அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. Today சூப்பரான ஒரு மட்டன் கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். டிலே பண்ண வேண்டாம், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் சூடானதுமே 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இதை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுமே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் சீச்சு வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துடலாம். வெங்காயம் ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்ட பிறகு ஒரு தேவையான அளவு நம்ம உப்பையும் சேர்த்துடலாம். அப்போ தான் நமக்கு வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கி வரும். இப்போது 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தோட கலர் வந்து நமக்கு நல்லா ஒரு கோல்டன் கலரில் வந்து நமக்கு மாறி வரணும், கோல்டன் ப்ரௌன் கலரில். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு மாறி வந்ததுமே நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். மசாலா சேர்க்கும் போது ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூளும் நான் இதில் சேர்த்துருக்கேன். அதே போல் 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மீட் மசாலா அதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இதையுமே சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே வந்து அந்த மசாலாவை வந்து நல்லா வதக்கி விடுங்க. ஸோ ஸ்டவ் வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு மசாலா வந்து தீயாது. ஸோ நல்லா அதை நல்லா மசாலா வந்து எண்ணெயோடு நல்லா கலந்து விட்ட பிறகு அந்த மசாலா வந்து நமக்கு தீயக்கூடாதுன்றதுக்காக நான் கரெக்டாக ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். தண்ணியை சேர்த்துட்டு மறுபடியும் அதே லோ ஃப்ளேம்லேயே வந்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அந்த மசாலா வந்து நமக்கு தீயாது, அதே ஃப்ளேவர் அண்ட் டேஸ்டோடையே இருக்கும். ஸோ நல்லா கலந்து விட்ட பிறகு 2லேருந்து 3 நிமிஷம் அளவுக்கு கலந்து விட்ட பிறகு 1/2 கிலோ அளவுக்கு நான் மட்டன் பீசஸ் எடுத்திருக்கேன். போன்லெஸ் எப்படி இருந்தாலுமே பரவாயில்ல. ஸோ அந்த மட்டன் பீசஸையும் நம்ம சேர்த்துட்டு அந்த மட்டனை வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலாலேயே வந்து நல்லா கோட் பண்ணுங்கள், நல்லா கலந்து விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4 to 5 minutes அளவுக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நான் மறுபடியும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியை சேர்த்து அதை அப்படியே விட்டுருங்க. 2லேருந்து 3 நிமிஷம் அளவுக்கு அது அப்படியே இருக்கட்டும். அந்த எண்ணெய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 டேபிள் ஸ்பூன் இருக்கும் தயிர். தயிர் சேர்க்கும்போது மட்டும் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்கோங்க. அதே போல் தயிர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தயிரில் வந்து சேர்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் இருக்கிற தயிர் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தயிரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க.
கலந்து விட்ட பிறகு இப்போ நான் கரெக்டாக வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியை சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த தண்ணி வந்து நமக்கு நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வரும்போது உப்பு, காரம் இது எல்லாமே நம்ம செக் பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதான். செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம குக்கரை மூடி நான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 3 to 4 whistles வச்சு நான் கொடுக்க போகிறேன். சில கறி வந்து வேகிறதுக்கு நேரம் எடுக்கும், அதனால 5லேருந்து 6 விசில் கூட எடுக்கும். ஸோ நம்ம வாங்குகிற கறியை பொறுத்து தான் நம்ம விசில் கொடுக்கணும். ஸோ எனக்கு வந்து கரெக்டாக 4 விசில்ஸ் எனக்கு கரெக்டாக இருந்தது. விசில் கொடுத்து எடுத்தாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. ஸோ இன்னுமே வந்து இதில் தண்ணி இருக்குது. நீங்கள் இதே இப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். இது கூட ஃபைனலாக கொஞ்சம் போல் கொத்தமல்லியும் ஒரு 4 பச்சை மிளகாவை கட் பண்ணி கீறி சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து குழம்பு டைப்பில் வேண்டாம், கிரேவி டைப்பில் வேணும். அதனால நான் இன்னுமே வந்து நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இது வந்து எல்லா விதமான சாதத்துக்குமே சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டான்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே சால்னா சூப்பராக இருக்கும். ஸோ மட்டன் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எப்போ மட்டன் எடுத்தாலும் இப்படி தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.